ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன், நீங்களும் சூப்பராக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னடா அவ இப்படி உட்காந்துருக்காளே அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி சண்டேங்க, அதான் ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கேன். முக்கியமாக ஒர்க்குக்கு போகிற மென்ஸு விமன்ஸு ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா, வெளியே போகிறாங்க, ரொம்ப இடத்துக்கு சுற்றுறாங்க வராங்கல்ல. அப்படி வரவங்க என்ன பண்ணுறது இல்லைன்னா, அவங்களோட ஹெல்த்தை டேக் கேர் பண்ணிக்கிறது இல்லை. முக்கியமாக அவங்க ஃபேஸை டேக் கேர் பண்ணிக்கிறது இல்லை. ஏன்னா வெளியே ரொம்ப தூரம் சுற்றுறாங்க, முக்கியமாக சன்னில். அதனால் அவங்க ஃபேஸை டேக் கேர் பண்ணிக்கிறது இல்லை. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி நம்ம ஃபேஸை டேக் கேர் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பரான ரெமடிங்க, சிம்பிளான ஸ்டெப்ஸில் முடிச்சிடலாம். என்னன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அந்த ரெண்டு பொருள் தானே கேட்குறீங்க? வேற ஒன்றும் இல்லைங்க, இங்கே பாருங்கள். இதுக்கு பேர் தான் முல்தானி மட்டி அப்படிம்பாங்க. இதுக்கு பேர் ஏன் முல்தானி மட்டின்னு வந்துச்சுன்னா, இது வந்து பாகிஸ்தானில் இருக்க முல்தானுங்கிற பிளேஸ்லேருந்து ரொம்ப கிடைக்கிறனால இதுக்கு பேர் முல்தானி மட்டின்னு பேர் வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதை இங்கிலீஷில் என்னன்னு சொல்லலாம்னா ஃபுல்லர்ஸ் எர்த், ஃபுல்லர்ஸ் எர்த் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் அவ்வளோ யூசஸ் இருக்குங்க. முக்கியமாக இதில் மினரல்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இதனால் இதை நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறதுனால என்னென்ன யூசஸ் அப்படின்னா, நம்ம ஃபேஸ் வந்து க்ளோவாக இருக்கும், நேச்சுரலாகவே க்ளோ கிடைக்கும், ரீட்டைனும் ஆகும். அதாவது நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ண உடனே போயிடும் அப்படிங்கிறது கிடையாது, நேச்சுரலாகவே நம்ம ஃபேஸ்க்கு கலர் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேஸில் வந்து சுருக்கம் வந்துருச்சுன்னா, சுருக்கம் வர ஆரம்பிச்சிருக்கு இல்லை சுருக்கம் இருக்குன்னா அதை ரீட்டைன் பண்ணுறதும் அதை வந்து க்யூர் பண்ணுறதும் இதோட ஒர்க்கு தான். ஸோ அதனால தான் நம்ம வந்து என்ன நான் சொல்ல வரேன்னா, இதை வந்து நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ண அப்ளை பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அடுத்தது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டாவதாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரோஸ் வாட்டர் தாங்க. ரோஸ் வாட்டர் உங்களுக்கு நல்லாவே தெரியும். எதுக்காக ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம ஃபேஸில் வந்து பிஹெச்சை மெயின்டைன் பண்ணுறதுல ரோஸ் வாட்டர் வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதனால தான் வந்து ரோஸ் வாட்டரை யூஸ் பண்ணுங்கிற. நம்ம ஃபேஸ்க்கு மட்டும் பிஹெச் தேவையில்லைங்க, நம்ம பாடி ஃபுல்லாகவே ஒவ்வொரு பார்ட்டுக்குமே பிஹெச் வந்து மெயின்டெனன்ஸ் அவ்வளோ இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால தான் நம்ம ஃபேஸ்க்கு வந்து எந்த ஒரு ப்ராடக்ட் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் பிஹெச்சை அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுமா அப்படிங்கிறத, ரீட்டைன் பண்ணுமா அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அப்ளை பண்ணணும். ஸோ அதில் ரோஸ் வாட்டர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால தான் ரோஸ் வாட்டர் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறேன். அது மட்டும் கிடையாது, நம்ம ரோஸ் வாட்டரை வந்து அப்ளை பண்ணுறது மேக்ஸிமம் மார்னிங் அப்ளை பண்ணுவோம். ஆனால் நம்ம எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும், நேச்சுரல் ப்ராடக்ட்ஸாக இருந்தாலும் மார்னிங் அப்ளை பண்ணுறதை விட நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு படுத்தோம்னா காலையில் எந்திரிக்கிறப்ப பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும். மேக்ஸிமம் இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு ப்ராடக்ட், ரோஸ் வாட்ரு, முல்தானி மட்டி, இந்த ரெண்டு ப்ராடக்ட்ஸுமே நீங்கள் நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுறீங்க. நான் நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் தான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதனால் நைட் அப்ளை பண்ணிட்டு படுங்க. வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணுங்கள், பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்குங்க. ஏன்னா நான் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு. நீங்களும் பண்ணுங்கள். வாங்க, அதை எப்படி அப்ளை பண்ணுங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேவா?
முல்தானி மட்டி பாருங்கள், பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். ஒரு க்ளே மாதிரி இருக்குங்க, ஒரு சாயில் மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் இது வந்து க்ரீன் கலரில் அவைலபிளாக இருக்குங்க, இல்லைனா பேல் ரெட் இந்த மாதிரி ஒரு பழுப்பு கலரில் அவைலபிளாக இருக்கும். பாருங்கள், இதில் இருக்குது. நான் கொட்டுறேன் பாருங்கள், இதே தான் இருக்கும். ஸோ இப்படி தான் இருக்குங்க. இது வந்து ஒரு தேவையான அளவு ஒரு ஹாஃப் ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு பவுலில் போட்டுக்கோங்க, சரிங்களா?
அடுத்ததாக நான் இப்போ ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ண போகிறேங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு ரோஸ் வாட்டர் ஊற்றி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு, எவ்வளோ எப்படி பண்ணால் அப்ளை ஆகுமோ அந்த அளவுக்கு அப்ளை இது பண்ணிக்கோங்க. எவ்வளோ அவ்வளோ ஊற்றி அப்ளை பண்ணிக்கோங்க ரோஸ் வாட்டர். இங்கே பாருங்கள், நான் இந்த கன்சிஸ்டன்சியில் ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கேன், நல்லா ஃபேஸில் அப்ளை ஆகிற மாதிரி. இப்போ வந்து இதை நான் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு தூங்கிட போகிறேன். மார்னிங் தான் நான் எந்திரிச்சு வாஷ் பண்ண போகிறேன் ஃபேஸை. கூலிங் வாட்டர்லேயே வாஷ் பண்ணுங்கள், that will be better. அதுவே நல்லாயிருக்கும். ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் தான் அப்ளை பண்ணுறது. நான் கையிலேயே அப்ளை பண்ணுறேன். அவ்வளோதாங்க, அப்ளை பண்ணியாச்சு. முடிஞ்சால் நீங்கள் இதை வந்து கையிலையும் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா கையிலையும் நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் கை நம்ம ஃபேஸை கம்பேர் பண்ணுறப்ப நம்ம கை கொஞ்சம் கலர் கம்மியாக தெரியும். ஸோ அதுலேயும் கூட கையிலையும் கூட அப்ளை பண்ணிக்கலாம், கை கால்லையும் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அதுவும் கூட கொஞ்சம் ரிசல்ட் கிடைக்குங்க. ஸோ அதனால தான் நான் கையிலையும் அப்ளை பண்ணிக்கிறேன்.
அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணிவிட்டு போய் தூங்குங்க. நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேங்க. உங்களுக்கு மேபி இதில் பார்க்குறதுக்கு ரிசல்ட் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக பெஸ்ட் ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. நீங்கள் இதை வீக்லி டுவைஸ் அப்ளை பண்ணுங்கள். இது வந்து இந்த ரெமிடி வந்து ஜென்ட்ஸ் லேடிஸ் ரெண்டு பேருக்குமே அக்செப்ட் ஆகும், சூட் ஆகும். நைட் நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க, காலையில் வந்து வாஷ் பண்ணிடுங்க. இல்லை என்னால் நைட்லாம் அப்ளை பண்ண முடியாது, எனக்கு அவ்வளோ டைம் இல்லை, எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீக்லி ட்வைஸ் எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குமோ ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இதை வாஷ் பண்ணிடுங்க. அப் ஆஃப் அன் ஹவர் apply பண்ணதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் கூல் வாட்டரில் வாஷ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க, பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். எனக்கு கிடைச்சிருக்கு, அதனால தான் நான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு விரும்பியிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மேக்ஸிமம் அட்லீஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாவது ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, tata, bye bye. வாழ்க்கை வாழ்வதற்கு.